வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வரம் வேண்டும் வரம் வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வரம் வேண்டும் வரம் வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வரம் வேண்டும் வரம் வேண்டும் தாயே. அறம் வளர்க்கும் அம்மா பர்வத வர்தனி, திருவையாறு தனில் மேவும் தர்ம சம்வர்தனி, திருவையாறு தனில் மேவும் தர்ம சம்வர்தனி, வரம் வேண்டும் வரம் வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வரம் வேண்டும் வரம் வேண்டும் தாயே. தான் எனும் அகந்தை தலைக்கு ஏறாது, தான் எனும் அகந்தை தலைக்கு ஏறாது, தாழ்ந்த நிலையிலும் தர்மம் மாறாது. தான் எனும் அகந்தை தலைக்கு ஏறாது, தாழ்ந்த நிலையிலும் தர்மம் மாறாது. வான்புகழ் வள்ளுவன் வகுத்த நல் வழியில் வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே. இவ்வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வரம் வேண்டும் வரம் வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வரம் வேண்டும் வரம் வேண்டும் தாயே. தந்து விட்டேனே.